காலேஜில் படிக்கிறப்போ, ஸ்கூல்ல படிக்கிறப்போ, ஹாஸ்டல்ல படிக்கிறப்போ நமக்குள்ள வித்தியாசங்களே இருந்ததில்லை, அப்படித்தானே? ஒரு நண்பனை நமக்கு பிடித்தது என்றால் அவன் என்ன மதம், அவன் என்ன சாதி, அவன் பணக்காரனா, அவன் ஏழையா, ஏ நீங்களாம் அந்த இதுவா, ஓ நீங்களா, இப்படிலாம் நம்ம கேட்டிருக்கோமா? ஒரு சாப்பாடு என்று வந்தால் பத்து கைகள் அந்த தட்டிலிருந்து எடுத்து உண்டு வாழ்ந்த காலம்தான் நம்முடைய கல்லூரி காலமாக இருந்திருக்கிறது. அந்த நேரத்திலே அந்த நட்பு நமக்கு கொடுத்த மகிழ்ச்சி. நண்பன் நமக்காக எந்த அவமானத்தையும் தாங்கிப்பான். அதை பார்த்திருக்கீங்களா நீங்க? நண்பன் நமக்காக எந்த அவமானத்தையும் தாங்கிப்பான். பட்டிமன்றத்துல என்னோடு எப்போதும் எதிரணியிலே பேசுகிறாரே பட்டிமன்றம் ராஜா, அவர் நல்லவேளை அவர் இன்னைக்கு வரல. அவர் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்தை சொல்லுவார். அவர் வந்து ரொம்ப எளிமையான குடும்பத்திலிருந்து, ஒரு கிராமப்புறத்திலிருந்து வந்து இன்றைக்கு பட்டிமன்றங்களை கோலோச்சுகிற ஒரு இடத்துக்கு தன்னுடைய முயற்சியாலும் உழைப்பாலும் தன்னுடைய நகைச்சுவை உணர்வாலும் வந்தவர். ஆனா ஆரம்ப காலங்கள்ல கொஞ்சம் கஷ்டமான வாழ்க்கை தான். அவருக்கு திருமணத்துக்கு நாள்லாம் குறிச்சிருக்காங்க. அப்ப இப்பெல்லாம் திருமணம்னா என்னென்ன பண்றாங்க, ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்.